Question number 81. உலகத்திலேயே தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா ஆகும் என்பது யாருடைய கூற்று? ஆப்ஷன் ஏ க. சச்சிதானந்தன், ஆப்ஷன் பி க. அப்பாதுரையார், ஆப்ஷன் சி தேவநேய பாவாணர், ஆப்ஷன் டி மு. வரதராசனார். சரியான விடை ஆப்ஷன் பி க. அப்பாதுரையார். Question number 82. லீஃப் என்ற ஆங்கில சொல்லிற்கான தமிழ்ச்சொல். ஆப்ஷன் ஏ காய்கனி, ஆப்ஷன் பி இலை, ஆப்ஷன் சி மணி, ஆப்ஷன் டி பூ. லீஃபுக்கான சரியான விடை ஆப்ஷன் பி இலை. கொஸ்டின் நம்பர் 83. சொல்லாய்வு கட்டுரைகளில் உள்ள தமிழ்ச்சொல் வளம் கட்டுரையின் ஆசிரியர். Option A Pavalareru Perunchithiranar, option B Bharathiyar, option C Tamizhazhaganar, option D Devaneya Pavanar. சரியான விடை option D Devaneya Pavanar. Question number 84. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பகுதியாகும். அம்மலையில் கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் நறுமணம் கமழும். கோல மாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்ட வண்டுகள் தமிழ்ப் பாட்டிசைக்கும். இப்பாடல் பாடியவர்? இப்பாடல் இடம்பெற்ற நூல்? ஆப்ஷன் ஏ இரா. பி. சேது, தமிழின்பம். ஆப்ஷன் பி வ. ராமசாமி, மழையும் புயலும். ஆப்ஷன் சி மு. வரதராசனார், நாட்டுப்பற்று. ஆப்ஷன் டி நா. பார்த்தசாரதி, குறிஞ்சிமலர். சரியான விடை ஆப்ஷன் ஏ. இப்பாடலை பாடியவர் இரா. பி. சேது. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தமிழின்பம். கொஸ்டின் நம்பர் 85. குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம். பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம் என்று கூறியவர்? ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா, ஆப்ஷன் பி பெரியார் EVR, option C ப. ஜீவானந்தம், ஆப்ஷன் டி திருவிக.
சரியான விடை ஆப்ஷன் சி ப. ஜீவானந்தம். கொஸ்டின் நம்பர் 86. யாருடைய பெரும்பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன்? யாரை பற்றி யார் கூறியது? ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணாவை பற்றி பெரியார் பேசியது. ஆப்ஷன் பி பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா பேசியது. ஆப்ஷன் சி திருவிக்காவை பற்றி அண்ணா பேசியது. ஆப்ஷன் டி அண்ணாவை பற்றி திருவிக்கா பேசியது. சரியான விடை ஆப்ஷன் பி பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா பேசியது. கொஸ்டின் நம்பர் 87. நந்தமிழ் தண்பொருநை நன்னதியும் சேர்பொரப்பிற் செந்தமிழின் பின்னுத்த தென்றலே இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆப்ஷன் ஏ பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. ஆப்ஷன் பி தமிழ் விடு தூது. ஆப்ஷன் சி சுப்பிரமணியன் நெஞ்சி விடு தூது. ஆப்ஷன் டி மதுரை சொக்கநாதர் தமிழ் விடு தூது. சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. கொஸ்டின் நம்பர் 88. பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது பாடியவர்? Option A Mahavidwan Meenakshi Sundaram. Option B Palapattai Chokkanathar. Option C பெயர் தெரியவில்லை. Option D Kumaraguruparar. சரியான விடை option B Palapattai Chokkanathar. Question number 89. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டில் தொடங்கியது? Option A 2001, option B 2000, option C 2014, option D 2008. சரியான விடை ஆப்ஷன் பி 2000. 2000-இலிருந்து வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை தொடங்கியது. கொஸ்டின் நம்பர் 90. புதுதில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் எந்த ஆண்டிலிருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க எத்தனை பெயர்களை பட்டியலிட்டுள்ளது?
ஆப்ஷன் ஏ 2004 செப்டம்பர் 64 பெயர்கள். ஆப்ஷன் பி 2001 நவம்பர் 64 பெயர்கள். ஆப்ஷன் சி 2007 செப்டம்பர் 64 பெயர்கள். ஆப்ஷன் டி 2004 அக்டோபர் 64 பெயர்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 2004 செப்டம்பரிலிருந்து 64 பெயர்களை பட்டியலிட்டுள்ளது. கொஸ்டின் நம்பர் 91. கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர்? ஆப்ஷன் ஏ ப. Jayaprakasam, option B Vela Ramamoorthy, option C Poomani, option D Ki. Rajanarayanan. சரியான விடை ஆப்ஷன் டி கி. ராஜநாராயணன். கொஸ்டின் நம்பர் 92. கரிசல் இலக்கியம் தொடர்பான தவறான ஒன்று. ஆப்ஷன் ஏ கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் கரிசல் இலக்கியம். ஆப்ஷன் பி காய்ந்து கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியங்கள். ஆப்ஷன் சி கரிசல் மண்ணின் படைப்பாளி கி. ராஜநாராயணன் கு. அழகிரிசாமிக்கு முன் எழுதத் தொடங்கியவர். ஆப்ஷன் டி ப. ஜெயப்பிரகாசம், பூமணி, வீரா வேலுச்சாமி, சோ. தர்மன், வேலா ராமமூர்த்தி போன்றோர்களால் கரிசல் இலக்கிய பரம்பரை இன்றளவும் தொடர்கிறது. தவறான ஒன்று ஆப்ஷன் சி கரிசல் மண்ணின் படைப்பாளி கி. ராஜநாராயணன் கு. அழகிரிசாமிக்கு முன் எழுதத் தொடங்கியவர். இது தவறான ஒன்று. இதற்கான சரியான விளக்கம் கரிசல் மண்ணின் படைப்பாளி கு. அழகிரிசாமி கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். கொஸ்டின் நம்பர் 93. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் ஏ கு. அழகிரிசாமி, option B Vela Ramamoorthy, option C Ki. Rajanarayanan, option D ப. ஜெயப்பிரகாசம். சரியான விடை ஆப்ஷன் சி கி. ராஜநாராயணன். கொஸ்டின் நம்பர் 94. கோபல்லபுரத்து மக்கள் கதைக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? எந்த ஆண்டு பெற்றார்? ஆப்ஷன் ஏ கு. அழகிரிசாமி 1990, ஆப்ஷன் பி கி. ராஜநாராயணன் 1991, ஆப்ஷன் சி கு. அழகிரிசாமி 1991, ஆப்ஷன் டி கி. ராஜநாராயணன் 1990.
சரியான விடை ஆப்ஷன் பி கி. ராஜநாராயணன். 1991ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். கொஸ்டின் நம்பர் 95. கி. ராஜநாராயணன் பற்றி சரியானதை தேர்ந்தெடு. 1. 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ள இவரின் கதைகள் ஒரு கதை சொல்லின் போக்கில் அமைந்திருக்கும். 2. இவரின் கதைகள் அனைத்தும் கி. ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்துள்ளன. 3. இவர் கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியுள்ளார். 4. எழுத்துலகில் கீரா என்று அழைக்கப்படுகிறார். இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைகதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரி. ஆப்ஷன் பி ஒன்றும் இரண்டும் நான்கும் சரி. ஆப்ஷன் சி இரண்டும் நான்கும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் 96. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து இவ்வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆப்ஷன் ஏ தமிழ் விடு தூது, ஆப்ஷன் பி கலிங்கத்து பரணி, ஆப்ஷன் சி முக்கூடற் பள்ளு, ஆப்ஷன் டி நந்தி கலம்பகம். சரியான விடை ஆப்ஷன் சி முக்கூடற் பள்ளு. கொஸ்டின் நம்பர் 97. நத்துக்கடல் சூழ்நாகை காத்தான்தன் சத்திரத்தில் அத்தமிக்கும்போது அரிசி வரும், குத்தி உலையிலிட ஊரடங்கும் ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும் இப்பாடலை பாடியவர்? Option A Kumaraguruparar, option B Jayamkondar, option C Kambar, option D Kalamegha Pulavar. சரியான விடை ஆப்ஷன் டி காளமேக புலவர். கொஸ்டின் நம்பர் 98. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ செவ்விலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். ஆப்ஷன் பி காப்பிய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர். ஆப்ஷன் சி பக்தி இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர். ஆப்ஷன் டி பண்டைய இலக்கியம், ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர். தவறான ஒன்று ஆப்ஷன் பி காப்பிய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர். சரியான விளக்கம்: காப்பிய இலக்கியம் என்பது எபிக் லிட்ரேச்சர். கொஸ்டின் நம்பர் 99. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ காப்பிய இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர். ஆப்ஷன் பி நவீன இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர். ஆப்ஷன் சி நாட்டுப்புற இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். ஆப்ஷன் டி வட்டார இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர்.
தவறான ஒன்று ஆப்ஷன் சி நாட்டுப்புற இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். சரியான விளக்கம்: நாட்டுப்புற இலக்கியம் என்பது ஃபோக் லிட்ரேச்சர். கொஸ்டின் நம்பர் 100. பிஞ்சு வகையை பொறுத்துக. 1 பூப்பிஞ்சு, அ பலா பிஞ்சு, 2 பிஞ்சு, மாம்பிஞ்சு, 3 வடு, பூவோடு கூடிய இளம்பிஞ்சு, 4 மூசு, இளம்காய். Option A, option B, option C, option D. சரியான விடை ஆப்ஷன் பி. 1க்கு இ, 2க்கு இ, 3க்கு ஆ, 4க்கு அ. சரியான பொருத்தம்: 1 பூ பிஞ்சு, இ பூவோடு கூடிய இளம்பிஞ்சு, 2 பிஞ்சு, இ இளம்காய், 3 வடு, ஆ மாம்பிஞ்சு, 4 மூசு, அ பலா பிஞ்சு. கொஸ்டின் நம்பர் 101. பிஞ்சு வகையை பொறுத்துக. 1 கவ்வை, எள் பிஞ்சு, 2 குரும்பை, தென்னை பனையின் இளம்பிஞ்சு, 3 நுழாய், இளம்பாக்கு, 4 கச்சல், வாழைப்பிஞ்சு. சரியான விடை ஆப்ஷன் டி 1க்கு அ, 2க்கு ஆ, 3க்கு இ, 4க்கு இ. கொஸ்டின் நம்பர் 102. குலை வகையை பொறுத்துக. 1 கொத்து, கொடிமுந்திரி, 2 குலை, வாழைக்குலை, 3 தாறு, அவரை துவரை, 4 கதிர், கேழ்வரகு சோளம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1க்கு இ, 2க்கு அ, 3க்கு ஆ, 4க்கு இ. 1 கொத்து, இ அவரை துவரை, 2 குலை, அ கொடிமுந்திரி, 3 தாறு, ஆ வாழைக்குலை, 4 கதிர், இ கேழ்வரகு சோளம்.
Question number 103. கெட்டுப்போன காய்கனி வகை பொருத்துக. 1. கூகைக்காய், கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய். 2. சொண்டு, பதராய்ப்போன மிளகாய். 3. அல்லிக்காய், தென்னையில் கெட்ட காய். 4. ஒல்லிக்காய், தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். சரியான விடை ஆப்ஷன் ஏ, 1க்கு அ, 2க்கு ஆ, 3க்கு இ, 4க்கு ஈ. 1. கூகைக்காய், அ கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய். 2. சொண்டு, ஆ பதராய்ப்போன மிளகாய். 3. அல்லிக்காய், இ தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். 4. ஒல்லிக்காய், இ தென்னையில் கெட்ட காய். கொஸ்டின் நம்பர் 104. கிளையின் பிரிவு. 1. கவை, கொம்பின் பிரிவு. 2. கொம்பு அல்லது கொப்பு, கிளையின் பிரிவு. 3. கிளை, அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. 4. சினை, கவையின் பிரிவு. சரியான விடை ஆப்ஷன் பி, 1க்கு இ, 2க்கு இ, 3க்கு அ, 4க்கு ஆ. 1. கவை, இ அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. 2. கொம்பு அல்லது கொப்பு, ஈ கவையின் பிரிவு. 3. கிளை, அ கொம்பின் பிரிவு. 4. சினை, ஆ கிளையின் பிரிவு. கொஸ்டின் நம்பர் 95. பொருந்தாத ஒன்று. ஆப்ஷன் ஏ சுள்ளி, காய்ந்த குச்சி. ஆப்ஷன் பி விறகு, காய்ந்த சிறுகிளை. ஆப்ஷன் சி வெங்கழி, காய்ந்த கழி. ஆப்ஷன் டி இணுக்கு, குச்சி. பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் டி இணுக்கு, குச்சி. சுள்ளி, விறகு, வெங்கழி மூன்றும் காய்ந்த அடியும் கிளையும் சார்ந்தது. இணுக்கு கிளைப்பிரிவை சார்ந்தது. Question number 106. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்று எந்நூல் கூறுகிறது? Option A Sirupanatruppadai, option B Porunararruppadai, option C Perumpanarruppadai, option D Koothararruppadai.
சரியான விடை ஆப்ஷன் ஏ சிறுபாணாற்றுப்படை. கொஸ்டின் நம்பர் 97. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று யார் எந்த நூலில் குறிப்பிடுகிறார்? Option A Thiruvalluvar Thirukkural, option B Avvaiyar Konraivendhan, option C Kambar Kambaramayanam, option D Thirumoolar Thirumanthiram. சரியான விடை option B Avvaiyar Konraivendhan. Question number 108. குறள் உணங்கு விதைத்திணை உறழ்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இலர். விதைக்காக வைத்திருந்த தினையை உரலில் குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தல் பற்றி எந்த நூல் கூறுகிறது? Option A Akananuru, option B Purananuru, option C Natrinai, option D Kurunthogai. சரியான விடை option B Purananuru. Question number 109. நெருநை வந்த விருந்திற்கு மற்றுத்தன் இரும்புடைய பலவாள் வைத்தனன் இன்றிக் கருங்கோட்டுச் சீறியாழ் பணயம். நேற்று விருந்தினரை பேணுவதற்கு இரும்பினால் செய்த பழைய வாளையும் இன்றும் கருங்கோட்டு சீறியாழையும் பணயம் வைத்து விருந்தளித்தான் என்று எந்நூல் கூறுகிறது? Option A Periyapuranam, option B Akananuru, option C Silappatikaram, option D Purananuru. சரியான விடை option D Purananuru. Question number 110. யாருடைய ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழி செல்வோருக்காக கட்டப்பட்டன? ஆப்ஷன் ஏ பாண்டியர்கள் பல்லவர்கள், ஆப்ஷன் பி சேரர்கள் சோழர்கள், ஆப்ஷன் சி முகலாயர்கள் குப்தர்கள், ஆப்ஷன் டி மராட்டியர்கள் நாயக்கர்கள். ஆப்ஷன் டி மராட்டியர்கள் நாயக்கர்கள் ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழி செல்வோருக்காக கட்டப்பட்டன.